தரணியெங்கும் நிறைந்துள்ள கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கன்னி டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கன்னிராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். புதிய கன்னிராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய கன்னிராசி தினப்பலன்களை காணலாம். இன்று நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய நமது கன்னிராசி கிரக நிலைகளை பொறுத்தவரை லாபஸ்தான அதிபதியான சந்திரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ஒன்பது பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். ராசிக்கு ராசி அதிபதியும் இரண்டு கூடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். அஷ்டமாதிபதி மற்றும் எட்டு கூடையவன் பதினொன்றாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாளாக அமையும். இன்று சிலருக்கு தோல் நோய் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் முழுமையாக வெற்றி பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்று நாள் முழுவதும் நீங்கள் சோர்வடையாமல் உற்சாகமாக அனைத்து வேலைகளிலும் ஈடுபடுவீர்கள். வெற்றிக்காக நீங்கள் கடின உழைப்பை மேற்கொண்டு வெற்றி அடைந்து விடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வழியிலான காரியங்களில் சற்று அனுகூலம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரியங்களில் ஒரு வேகம் கிடைக்கும். இன்று உங்களுடைய பெற்றோர் உடல்நலனில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் வாங்கும் யோசனைகள் உண்டு. இன்றைய நாளை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நம் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். அதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். புதிய கன்னிராசிதாரர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிஃபிகேஷனாக அமையும். பெல் பட்டன் அழுத்திக் கொள்வதன் மூலமாக எங்களது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடையான நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Okay friends, thank you friends, have a great day today.